Praise the Lord Jesus. ஆவியின் பட்டயம். சர்வாயுத வர்க்கத்தில் தற்காப்புக்கு பல ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் பிசாசை எதிர்த்து தாக்குகிறதுக்கு வேதம் கொடுக்கிற ஒரு ஆயுதம் தேவ வசனமாகிய பட்டயம். வசனத்தை நான் மனப்பாடம் பண்ணியிருக்கிறதுனாலேயோ பைபிளை பக்கத்தில் வச்சு படுக்கிறதுனாலே பிசாசு பயப்பட மாட்டான். அந்த வசனத்தை நாம் விசுவாசிக்கணும். அந்த வசனத்தை சரியான நேரத்தில் விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் நம்ம பயன்படுத்தணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாத்தானால சோதிக்கப்பட்ட பொழுது வேத வசனத்தை கொண்டு தான் அவனுடைய சோதனைகளை ஜெயிச்சார். வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது, கடைசி நாட்களில் சாத்தானை எதிர்த்து யுத்தம் பண்ணுகிற ஒரு கூட்டம் இருக்கும். அது ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயிக்கும் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதனால இனிமே நீங்கள் பைபிளை படிக்கும் பொழுது விசுவாசத்தோடு அதை படித்து உங்களுடைய இருதயத்தில் பதிய வைங்க. ஏற்ற வேளையில சாத்தானுக்கு விரோதமாக அதை எடுத்து பயன்படுத்துங்க. சத்துரு உங்களை விட்டு ஓடி போவான், நீங்க ஜெயம் எடுப்பீங்க. Praise Lord Jesus.